அவரை மீட் பண்ணி வார்த்தை தந்துட்டார். இனி நிறைவேறதோர் அவரை பிடிச்சு நின்றுங்க. ஆனா ஒரு டைம், ஒரு கரு வெளியில வர்றதுக்கே ஒரு குறித்த காலம் 10 மாசம். நமக்கு காலம் சொல்லலை, இத்தனை மாசம்லாம் சொல்லலை, ஆனா டைம் வச்சிருக்கிறார். டைம் வச்சிருக்கிறார். டைம் வரும்போது ஹல்லேலூயா, நீங்க பிடிச்சு வச்சாலும் வெளியில வந்துடும். நீங்க பிடிச்சு வச்சாலும் டைம் வந்துருச்சுன்னா கையில வந்துடும். அதான் ஆமே. ஒரு முறை இந்த சாட்சி சொன்னேன். எனக்கு ரெண்டாவது பொண்ணு பிறக்கும் போது இல்ல, அவளுக்கு கொடுத்திருந்த அந்த டியூ டேட் வந்து என்னுடைய பர்த்டே அன்னைக்கு 28 ஜூன். அப்ப எனக்கு ரொம்ப ஆசை. என்ன ஆசை? என் பிள்ளை என் பர்த்டேக்கே பிறக்கணும், செலவும் கம்மி, ஒரே கேக்கில் முடிச்சிடலாம். அப்போ நாங்கள் வெயிட் பண்றோம். 27th evening காலையிலேருந்தே அவளுக்கு பெயின் இருந்திருக்கு, தெரியல. இதுதான் டெலிவரி பெயின் எங்களுக்கு தெரியல. ஈவினிங் சரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்ணலாம், நாளைக்கு டெலிவரி, அடுத்த நாள் டெலிவரி. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணலான்னு பார்த்தா டாக்டர் கிரிட்டிக்கல் கண்டிஷன்ட்டாங்க. பிள்ளை இப்போ கொஞ்ச நேரத்தில் வெளியில வந்துடும், நீங்க இவ்வளவு நேரம் ஏன் வச்சுட்டு இருந்தீங்கன்ட்டு. என் ஒய்ஃபு சொல்ற, டாக்டர் ஒரு 5 மணிக்கு வெயிட் பண்ணீங்கன்னா, ஒரு 5 ஹவர்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா ஒரே கேக்கில் முடிஞ்சிடும் டாக்டர். டாக்டர் திட்டிட்டாங்க, உனக்கு உன் புருஷன் முக்கியம், எனக்கு பிள்ளை முக்கியம்ட்டாங்க. அவங்க வெயிட் பண்ணல. ஏன்னா உள்ள கொண்டு போறாங்க, 20 மினிட்ஸ்ல நினைக்கிறேன் பிள்ளை வெளியில வந்துருச்சு. அப்பதான் அதுல கர்த்தர் கற்றுக் கொடுத்தது, ஆண்டவர் ஒண்ணு உருவாக்கி தர்றதுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறார் பாருங்க. அந்த டைம்ல வரும்போது நீ தூங்கிட்டு இருந்தாலும் தட்டி காமிப்பார் என்று விசுவாசிக்கிறோம். நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா.